வணக்கம், இது உங்கள் ஸ்ரீ பழனி முருகா ரியல் எஸ்டேட். நான் உங்கள் முத்துக்குமார். நம்ம இப்போ பார்க்க போகிற இடத்தோட தார் ரோட்டின் முகப்புங்க இது. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பாளையத்துக்கு அருகில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. பாளையத்திலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலும், பாளையம் டு அரவக்குறிச்சி ரோட்டிலேருந்து அரை கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த இடமானது அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு ஊரடி நிலமாக நமக்கு இடம் அமைஞ்சிருக்குங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் காமிச்சிருப்பேன், வீடுகள் எல்லாம் இருக்கும். இந்த இடத்தோட மொத்த பரப்பளவுன்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி அஞ்சு சென்ட். இந்த இடத்தோட மொத்த விலை இருபத்தி மூணு லட்சம் நமக்கு சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு ஊரடி நிலம், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்க்குறவங்க இந்த இடமானது சூட் ஆகுங்க. பக்கத்தில் பார்த்தீங்களா குடியிருப்புகள் உங்களுக்கு இந்த வீடியோவிலேயே காமிச்சிருப்பேன். வாங்க நேரில் இடத்தை பார்வையிடலாம். நன்றி.